தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய நடிகர் vijay பலவிதமான கட்டங்களுக்கும் பின்னாடி கட்சியின் கொடி மற்றும் பாடலை அறிமுகம் செஞ்சாரு. கட்சியின் கொள்கைகள் மற்றும் கொடிக்கான விளக்கத்தை முதல் மாநாட்டுல வெளியிடுவதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. பெருவாரியான வாக்காளர்களை கவரும் வகையில கட்சியின் கொள்கைகள் அமைய வேண்டும் அப்படிங்கிறதுல vijay உறுதியாக இருந்துட்டு வராரு. இதற்காக பலர்கிட்டையும் கருத்து கேட்கப்பட்டு கட்சியின் கொள்கைகளை அவர் வகுத்து வருவதாகவும் அந்த பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் கூறப்படுது. இதற்கிடையே பாத்தீங்கன்னா மாநாடு நடத்துவதற்கு இடம் தேர்வு செய்வதில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்த vijay நிறைவாக விக்கிரவாண்டியை தேர்வு செஞ்சிருக்காரு. அங்க செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடத்த அனுமதி கோரி காவல்துறையில கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மனு கொடுத்திருந்தாரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பல்வேறு நிபந்தனைகளோட மாநாட்டுக்கு காவல்துறை அனுமதி வழங்கினாங்க. ஆனாலும் கூட அந்த மாநாட்டை நடத்த முடியல. அதனால இந்த நிலையில நடிகர் vijay புதிய அறிவிப்பு ஒண்ண வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்புல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்திய நாள் முதல் நம் கழக தோழர்களின் எண்ணங்களுக்கு ஏற்பவும் தமிழ்நாட்டு மக்களின் பேரன்புடனும் பேராதரவுடனும் நம்முடைய அரசியல் வெற்றிக்கான களம் விரிவடைந்து கொண்டே வருகிறது. கழக கொடியேற்று விழாவின் போது நம்முடைய முதல் மாநில மாநாட்டு தேதியை அறிவிப்பதாக கூறியிருந்தோம். நம்முடைய மக்களின் பெரும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசியல் களத்தில் புதிய நம்பிக்கையை விதைக்கக்கூடிய நம்முடைய கழகத்தின் கொள்கை தலைவர்கள், கொள்கைகள் மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்களை பிரகடனப்படுத்தும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நாலு மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே இருக்கக்கூடிய வி சாலை கிராமத்தில் நடைபெற இருக்கிறது அப்படிங்கிறத பெரும் மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய வெற்றி கொள்கை மாநாடு நம்மை வழிநடத்தப் போகும் கொள்கைகளையும் நாம் அடையப் போகும் இலக்குகளையும் முழங்கும் அரசியல் திருவிழாவாகவும் பெருவிழாவாகவும் கொண்டாடப்பட இருக்கிறது. மற்றும் தமிழக மக்களின் மனங்களை தீர்க்கமாக வெல்லும் நோக்கில் அமைய இருக்கக்கூடிய மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் ஏற்கனவே நடந்து வரும் நிலையில் அதற்கான களப்பணிகளும் தொடங்கப்பட இருக்கின்றன என்பதையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாநாட்டிலிருந்து வலிமையான அரசியல் பெரும்பாதையை அமைப்போம். இந்த நிலையில் நம்முடைய முதல் மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்காக தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் ஆசைகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன். விரைவில் சந்திப்போம், வாகை சுடுவோம் அப்படின்னு vijay தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஓகே கைஸ், tvk கட்சியுடைய இந்த முதல் மாநாடு எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் தூண்டிவிடும் வகையில அமைஞ்சிருக்கு. இந்த மாநாட்டுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அக்டோபர் இருபத்தி ஏழு எப்ப ஆகும் அப்படின்னு vijay ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. மற்றும் விஜயுடைய முதல் மாநாட்டுடைய எதிர்பார்ப்பு இந்த அளவுக்கு இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம Ultra Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.